Hi everyone. ஒரே நாளில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் விபத்தில் சிக்கியுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவருமாகிய ரிஷாட் பதியுதீன் அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி செல்லும் பொழுது விபத்திலே சிக்கியிருந்தார். அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் dilan perera தெற்கு அதிவேக வீதியிலே விபத்தில் சிக்கியிருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று இலங்கையில் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாகன விபத்தில் சிக்கியிருந்தனர். என்றாலும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் எந்தவிதமான பாதிப்புகளும் இன்றி, எந்தவிதமான காயங்களும் இன்றி இந்த விபத்துக்களிலிருந்து பாதுகாப்பு பெற்றனர். இதில் முதலாவதாக பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் rishad badurdeen அனுராதபுரத்திலிருந்து புத்தளம் நோக்கி செல்லும் பொழுது அவருடைய கார் விபத்துக்குள்ளாகி இருந்தது. மோட்டார் வண்டியொன்று பிரதான பாதைக்கு நுழைய முற்பட்ட பொழுது அதனுடன் மோதி பாரிய விபத்து ஏற்படாமல் தடுப்பதற்காக அடுத்த புறம் வாகனத்தை செலுத்த முற்பட்ட பொழுது அந்த கார் விபத்திற்குள்ளாகி இருந்தது. என்றாலும் காரும் மோட்டார் வண்டி மாத்திரமே சிறிது சேதம் ஏற்பட்டிருந்தது. என்றாலும் காரில் பயணித்தவர்களுக்கும் ரிஷாட் பதியுதீனுக்கும் எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை. அதே போன்று தெற்கு அதிவேக வீதியில் பயணித்த டிலான் பெரேராவின் வாகனமும் விபத்திற்குள்ளாகி இருந்தது. தெற்கு அதிவேக வீதியின் 82வது கிலோமீட்டரிலே இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. கடும் மழை காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது. என்றாலும் டிலான் பெரேராவிற்கு எந்த விதமான காயங்களும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. என்றாலும் அந்த காரிலே பயணித்த ஒரு நபர் மாத்திரம் காயங்களுக்குள்ளாகி இருந்தார். அவர் வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் dilan perera மத்துகம பிரதேசத்திலே நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்ள சென்ற நிலையிலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு இலங்கையில் இன்று இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் விபத்திலே சிக்கியிருந்தனர். என்றாலும் இருவருமே எந்தவிதமான பாதிப்புகளும் இன்றி பாதுகாக்கப்பட்டுள்ளனர். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.